நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும். தாய் சொல்ற, அந்த மகனை துக்கத்தோட பெற்றேன், மகனை பெற்றுட்டு அவளுக்குள்ள ஒரு வேதனைகள். ஆனா அவன் வேற யாரையும் பார்க்கல, தன் தாயையும் பார்க்கல, தகப்பனை பார்க்கல, கூட பிறந்தவங்க யாரையும் பார்க்கல. ஆனா ஒரே ஒருத்தரை பார்த்தான், இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தரை நோக்கி பார்த்தான். பார்த்து என்ன பண்ணினான்? தன்னை தாழ்த்தினான். ஆண்டவரே, எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க, எல்லாரும் என்னை தள்ளுறாங்க, இதே போல உங்களை வெறுக்கலாம், உங்களை தள்ளி கொண்டு இருக்கலாம், எல்லாரும் உங்களை தள்ளலாம், எங்களை எல்லாரும் உங்களை வெறுக்கலாம். ஆனா உங்களை நேசிக்கிற ஆண்டவர் உங்க கூடவே இருக்கிறார், உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறார், உங்க கூடவே இருக்கிறார். நீங்க நடக்கும் போது உங்க கூடவே வருகிறார், நீங்க உட்காருக்கும் போது உங்க கூடவே இருக்கிறார், நீங்க படுக்கிற இடத்துல கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். ஒருவேளை கர்த்தர் அப்படி உங்க கூடவே இருந்து உங்களை வழி நடத்தி உங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிற ஆண்டவர் இந்த நாள்ல உங்க கூட நேரடியா பேசிக்கொண்டு இருக்கிறார். ஆமென். காது உள்ளவன் கேட்க கடவன் சொல்ல, காது இருக்கிறவங்க நம்ம கேட்டுக்கொண்டு அதுபடி நடக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே கர்த்தர் உங்க ஏபேசை ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். அது சொல்லுகிறான், நான் தேவரீர் நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும். என் எல்லையை பெரிதாக்கணும்னா நீங்க ஆசீர்வதித்தாதான் என் எல்லை பெரிதாக முடியும். ஒருவேளை தொழில் இருக்குதா, அந்த தொழில் ஆண்டவரே நீங்க வந்து இந்த தொழிலை ஆசீர்வதிங்க, நான் பெருசா மாறணும். வியாபாரம் இருக்குதா, அந்த வியாபாரத்துல நீங்க வாங்க, நீங்க வந்து இந்த வியாபாரத்தை ஆசீர்வதிங்க. படிப்புல நீங்க வந்து என்னை பலப்படுத்துங்க, ஞானத்தை கொடுங்க. குடும்பத்தை நீங்க வந்து ஆசீர்வதிங்க. ஆமென். வாங்குற சம்பளத்தை நீங்க வந்து ஆசீர்வதிங்க. நம்ம கேட்கும் போது கர்த்தர் அந்த சம்பளத்தை ஆசீர்வதித்து கொடுக்கிறார். ஆண்டவர் அந்த தொழிலை ஆசீர்வதிக்கிறார், அந்த வேலையை ஆசீர்வதிக்கிறார், படிப்பை ஆசீர்வதிக்கிறார். உங்க குடும்பத்துல இருக்கிற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதை தான் கேட்கிறார், நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும். ஒருவேளை உங்க எல்லை சின்னதா இருந்து கொண்டு இருக்கலாம். நீங்க ஜெபிக்க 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 உங்க எல்லைகள் பெரிதாகி கொண்டே இருக்கும். அது உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்க எல்லைகளை பெரிதாக்கி கொண்டே இருப்பார், விசாலமாக்கி கொண்டே இருப்பார், பெருசாக மாத்தி கொண்டே இருப்பார். நீங்க அதுக்கு நினைப்பீங்க, என் எல்லைகள் பெரிதாகி விட்டது, என் வியாபாரம் ஆசீர்வதிக்கப்பட்டது, என் தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டது, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என் குடும்பத்தை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார், என் பிள்ளைகள் படிப்பை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், என் மகன் வாங்குற சம்பளம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது, என் மகன் வாங்குற சம்பளம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது, என் வீட்டுக்காக கொண்டு வருகிற சம்பள காசு எனக்கு அது ஆசீர்வாதமா இருக்கிற நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார், உயர்த்துகிற ஆண்டவராய் இருக்கிறார். அதே போல நீர் என்னை ஆசீர்வதி எல்லைகளை பெரிதாக்குன்னு சொன்ன உடனே ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, அவன் எல்லைகளை பெரிதாக்கினார், அவனை ஆசீர்வதித்து எல்லைகளை பெரிதாக்கினார். இதே போலதான் ஆண்டவர் இந்த நாள்ல இங்க வந்திருக்க ஒவ்வொருவருடைய எல்லைகளை பெரிதாக்க போறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகள் பெரிதாக போகுது. உங்க பிள்ளைகளுடைய படிப்பை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுக்கு தேவையான பணம் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்க அந்த குழந்தை பாக்கியங்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன் இன்னைக்கு உங்க கூடவே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுகிறான், தீங்கு என்னை துக்கப்படுத்தக் கூடாது, உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கணும். உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்தாதான் தீங்கு என்னை துக்கப்படுத்தாது. ஆசீர்வாதம் வர வர தீங்கு வரும். அநேகர் நமக்கு பிரண்டா வருவாங்க, பழக்கமா வருவாங்க, வா வான்னு கூப்பிடுவாங்க. அப்படியே நம்ம போய் கொண்டே இருப்போம். போய் போய் லாஸ்ட்ல என்ன ஆகும்? நம்ம பணம் செலவழிகிறது தெரியாது, எப்படி போகுதுன்னே தெரியாது. அதுக்கு தான் அவன் கேட்கிறான், ஆண்டவரே உம்முடைய கரம் என் கூடவே இருக்கட்டும், இந்த தீங்குகளுக்கு என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. தீங்கு, அந்த தீங்கு என்னை அணுகக்கூடாது, அந்த சத்துரு என்னை தொடக்கூடாது, மனுஷனுடைய வன்கண்கள் என்னை தொடக்கூடாது, பொல்லாத வல்லமைகள் என்னை தொடக்கூடாது, பொல்லாத ஆவிகள் என்னை தொடக்கூடாது. அதுக்கு என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க நீ கேட்கிற அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அப்படியே செய்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறவர், அப்படியே செய்கிற ஆண்டவர், நம்மளை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஆனா நம்ம பணம் வர வர சில பாவங்கள் நம்மள வந்துடக்கூடாது. சிலவங்க பணம் வர வர என்ன பண்ணுவாங்க? குடிப்பாங்க, மற்ற காரியங்களை செய்வாங்க, படம் பார்ப்பாங்க, மற்ற காரியங்களை செய்யறதுக்கு போயிருவாங்க. அப்போ இந்த தீங்குகளுக்கு என்ன பண்ணுங்க? என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. பணம் உங்களுக்கு வருதா? உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரா? அதை எப்படி செலவு பண்ணணும், எந்த மாதிரி அதை சேர்க்கணும், எந்த மாதிரி அதை செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணணும், எந்த காரியத்துக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறது ஆண்டவர் அந்த ஞானத்தை கேட்டு அதை பெற்றுக்கொண்டு நீங்க அப்படி செலவு பண்ணும் போது, அப்படி சேர்க்கும் போது உங்க வருமானங்கள் ஒரு நாளும் குறையாது, கூடிக்கொண்டே இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. தெய்வ சித்தத்தின்படி நம்ம செலவு பண்ணணும். கண்டமானமா நம்ம செலவு பண்ணக்கூடாது. தேவனுடைய விருப்பத்தின்படி செலவு பண்ணணும். தெய்வ சித்தத்தின்படி செலவு பண்ணணும். அதுக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் எதுக்கு செலவு பண்ணணும், என் குடும்பத்தை எப்படி நடத்தணும், எந்த மாதிரி நடத்தணும், என் குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது, அப்ப என் குடும்பத்தை நான் எப்படி நடத்தி கொண்டு போகணும், எந்த மாதிரி நான் போகணும், யாருக்கு நான் கீழ்ப்படியணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு கத்துக் கொடுக்கிறார். உங்க கணவனும் மனைவிக்குள்ள என்ன பண்ணுகிறார் ஆண்டவர்? நல்ல உறவு இருக்கிறதுக்கு, நல்ல பேச்சுவார்த்தை இருக்கு, நல்ல ஒரு அன்பு இருக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம யார்கிட்ட கேட்கிறோம்னா, இன்னைக்கு மனுஷன்கிட்ட போய் கேட்கிறோம், டாக்டர்கிட்ட கேட்கிறோம், ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. முழங்கால் படிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. ஆண்டவர் விசேஷ ஞானத்தை கொடுக்கிற ஆண்டவர், விசேஷ அறிவை கொடுக்கிற ஆண்டவர். அவர் உங்க கூடவே இந்த அந்த ஞானத்தை கொடுக்கிறது மாத்திரம் அல்ல, உங்க குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஆசீர்வதித்து பெருக பண்ணி கொண்டே இருப்பார். வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். நீங்க வேணாலும் இந்த வருஷம் முடிவுல சொல்லுவீங்க, என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார், ஆண்டவர் என்னை உயர்த்தினார், எல்லா வருமானத்திலையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார், என் தொழிலை கர்த்தர் ஆசீர்வதித்தார், என்னை எல்லா பாவங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொண்டார், எல்லா தீங்குகளுக்கும் என்னை விலக்கி கர்த்தர் பாதுகாத்துக் கொண்டார் அப்படின்னு நீங்க சொல்ல போறீங்க. அந்த அளவுக்கு ஆண்டவருடைய கரம் உங்க மேல அமர்ந்து இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்னாள் என்கிற அன்னாள் நம்ம 1 சாமுவேல்ல பார்க்கலாம். அன்னாள் என்ன செய்தார்? மனம் கசந்து அழுதார். மனம் கசந்து தெய்வ சமூகத்தில் அழுதார், தேவனுடைய பாதத்தில் அழுதாள்.
தேவனுடைய பாத்திரம் மனம் கசந்து அழுதான அவளுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதனால பயங்கரமான ஒரு நிந்தனைகள், ஒரு அவமானங்கள் அவளுக்கு வந்து கொண்டு இருந்தது. அதனால அவ மனம் கசந்து என்ன பண்ணினாள்? தெய்வ சமூகத்தை அழுதா. சொல்லுகிறது, அவருடைய இருதயத்தை ஊற்றி விட்டாள் தெய்வ சமூகத்துல. அவக்குள்ள என்ன இருக்குதோ, என்ன வேதனை இருக்குதோ, என்ன துன்பம் இருக்குதோ, என்ன பிரச்சனை இருக்குதோ, அது ஒரு மனுஷங்கிட்ட ஊற்றாம, ஒரு டாக்டர் கிட்ட ஊற்றாம, ஒரு சொந்த பந்தத்துக்கிட்ட போகாம அவ என்ன பண்ணினா தெரியுமா? சேனைகளின் கர்த்தரை நோக்கி போனாள். அங்க போய் ஆலயத்துல உட்கார்ந்து என்ன பண்ணினாள்? அவ அழுதாள். அவள் மனம் கசந்து அழுதாள். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அழுதாள். அழுது அவ செபித்தாள். அவ செபித்து அவ கண்ணீரிட்டு ஜெபம் பண்ணினாள். கண்ணீரோடு ஜெபம் பண்ணினாள். பாருங்க, அவ ஜெபம் எப்படி இருந்தது? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வந்தது, இருதயத்துக்குள்ள இருந்து வந்தது, எல்லா உள்ளத்துக்குள்ள இருந்து வந்தது. அந்த ஜெபம் அவளுக்குள்ள இருந்தது. அந்த ஜெபம் எப்படி இருந்தது? தேவனுடைய சிங்காசனத்தை அசைக்கிற ஒரு ஜெபமாய் இருந்தது. ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவனுடைய அன்பு அவன் மேல இறங்குற ஒரு ஜெபமாய் இருந்தது. தேவனுடைய வல்லமை அவன் மேல இறங்குற ஒரு ஜெபமாய் இருந்தது. அந்த அளவுக்கு அவ ஜெபம் வந்து தன்னுடைய சிங்காசனத்தை அசைத்து அவ தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்கிற நேரம் அந்த அளவுக்கு அவ ஜெபம் இருந்தது. நம்மளுடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? யோசனை பண்ணி பாருங்க. என் ஜெபம் எப்படி இருக்கிறது? 5 நிமிஷம் இருக்கிறதா? 1 நிமிஷம் இருக்கிறதா? இல்ல 10 நிமிஷம் இருக்கிறதா? இல்ல 1/4 மணி நேரம் இருக்கிறதா? இல்ல அரை மணி நேரம் இருக்கிறதா? நிறைய பேர் காலைல ஜெபம் பண்றதே இல்லை. அது என்ன சொல்லுகிறார்? நிறைய பேர் காலைல ஜெபம் பண்றதே இல்லை, நைட்டு ஜெபம் பண்ணிட்டு படுக்கிறதே இல்லை. இல்ல இருக்கிறவங்க சில பேர் நைட்டு ஜெபம் பண்றீங்க, காலைல ஜெபம் பண்றீங்க, நல்லா உபவாசம் போட்டு ஜெபிக்கிறீங்க. சில பேர் நைட்டு ஜெபம் இல்லை, காலையில ஜெபம் இல்லை, ஏதோ ஏனோ தானோனி பைபிள் எடுத்து வாசிக்கிறதா இருக்குது. அப்படி இருந்தா எப்படி நம்ம ஆண்டவருடைய அன்பு ருசித்துக் கொள்ள முடியும்? ஆண்டவருடைய கிருபை நம்ம கூட இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. நீங்க காலையில ஜெபிக்கணும், நைட்டு ஜெபிக்கணும். நீங்க காலையில எப்படி போனாலும் ஒரு அரை மணி நேரம்னாலும் நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. நைட்டு ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேலை இருக்கலாம், தொழில் இருக்கலாம். ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். எனக்கும் வேலை இருந்தது. நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல வியாபாரம் பண்ணி கொண்டுதான் இருந்தேன். சைக்கிள்ல 30 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் வரைக்கும் நான் சைக்கிள்ல போய் வியாபாரம் பண்ணி கொண்டு வந்து கொண்டு இருந்தேன். ஆனா அப்படி இருந்தாலும் காலையில 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன், சாயங்காலம் வந்து 2 மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். ரட்சிக்கப்பட்ட புதுசுல நான் ஜெபிப்பேன். வியாபாரம் பண்ணதான் செஞ்சேன். இதுல சைக்கிள்ல வியாபாரம் பண்ணினேன். எப்படி போனாலும் என் ஜெபம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்படி ஜெபித்ததுனாலதான் அந்த கர்நாடகா ஆத்துமாக்கள் அறுவடை செய்ய முடிஞ்சிச்சு. வேலை செஞ்சு கொண்டே ஊழியம் செய்தோம். இன்னைக்கு வேலை செஞ்சு கொண்டே யார் ஊழியம் பண்றா? யார் ஊழியம் பண்றா? வேலை செய்து கொண்டே ஊழியம் பண்ணணும். வாரத்துல 3 நாள் ஊழியத்துக்கு போயிருவோம். வாரத்துல 3 நாள் ஊழியத்துக்கு போயிருவோம். அப்படி 10 பேர் இருந்த இடத்துல 20, 30.
200, 300, இன்னைக்கு பார்க்க போனா 800 பேர் ரெண்டு சபையா மாறிவிட்டது. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்றோம். என்ன சொல்றோம் தெரியுமா? எனக்கு காலை எழும்ப நான் செபிக்க முடியல, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகிறது, எனக்கு வேலைக்கு நேரம் ஆகிறது, எனக்கு அப்படி இப்படி நீ கடையை பார்க்க நேரம் ஆகிறது, இப்படி சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு அலைஞ்சு எத்தனை நாள் வரைக்கும் சொல்லுவீங்க? தேவனுடைய வருகை வரைக்கும் தானே சொல்ல முடியும். தேவனுடைய வரும்போது நம்ம எப்படி இருப்போம்னு சொல்ல முடியாது. ஒருவேளை நம்ம போவோமா போக மாட்டோமான்னு சொல்ல முடியாது. அவருடைய வருகையில எப்படி போவோம்? ஜெபம் இல்ல, வேதவசனம் வாசிப்பு கொஞ்சம் தான் இருக்கிறது. எப்படி எந்த முகத்தை வச்சு தேவனை நோக்கி பார்க்க முடியும்? ஆவிக்குரிய முகத்தை வச்சு தேவனை நோக்கி பார்க்கணும். ஆவிக்குள்ள இருக்கணும், பரிசுத்த ஆவிக்குள்ள இருக்கணும், பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், பரிசுத்த வல்லமை பெற்றுக்கொள்ளணும், தேவனோடு கூட இருக்கணும், ஆண்டவரோடு கூட இருக்கணும், ஒரு ஜெபம் இருக்கணும். ஜெபம் இல்லாத வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. நீங்க ஜெபித்து பாருங்க, கருத்தா ஜெபித்து பாருங்க, அன்னாளை போல ஜெபித்து பாருங்க. அன்னாள் ஜெபம் பண்ணினா அவருக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் நிறைவேற்றினார். ஒண்ணல்ல, ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிற ஆண்டவர், ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் தான். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நம்ம ஜெபம் பரலோகத்தை எட்டுற மாதிரி இருக்கணும். உங்க ஜெபம், ஒவ்வொருடைய ஜெபமும் பரலோகத்தை எட்டுற ஒரு ஜெபமா இருக்கட்டும். உங்க தொழிலுக்காக ஜெபித்தாலும் சரி, நீங்க எதுக்காக ஜெபித்தாலும் சரி, ஆனா ஒரு காரியம் ஆவியான சொல்றேன், நான் சொல்றேன், இந்த உலகம் நிரந்தரம் இல்லை, ஒன்னே ஒண்ணு நிரந்தரம், பரலோகம் நிரந்தரம். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அந்த உலகத்துல அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அல்ல, பரலோகத்துல முத போவோமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லேலூயா. நான் சொல்றேன், பரலோகத்துக்கு போனவன் நினைச்ச அந்த உலக ஆசீர்வாதங்களை எல்லாம் நமக்கு ஆண்டவர் கொடுத்துருவார். அதான் சொல்ல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது எல்லாம்.